கல்யாணம் நல்லா நடத்துனாங்க இல்லைங்க, பரவாயில்ல. சாப்பாடுலாம் கூட பரவாயில்ல. ஏதோ லவ் மேரேஜ் நல்லா போட மாட்டாங்கன்னு நினச்சேன், பரவாயில்ல.
நானும் அஜய் கொஞ்சம் பொறுப்பு இல்லாத பையன் தான் நினச்சேன். பரவாயில்ல, நல்ல மாதிரி கல்யாணம் முடிச்சுக்கிட்டான், நல்லா வாழ்ந்தானா பரவாயில்ல.
லதா, லதா, என்ன பண்ணுறீங்க? வாங்கக்கா, வாங்க, உட்காருங்க.
டீ எடுத்துட்டு வரலதா அக்காவுக்கு.
சரிங்க, நான் போய் டீ எடுத்துட்டு வரேன். டீ எல்லாம் ஒன்றும் வேண்டாம் லதா, ஒன்று சொல்லிட்டு போகலான்ட்டு வந்தேன். சொல்லுங்கக்கா, ஏதாவது பிரச்சனையா? ஏன், என்னாச்சு? இப்போதானே கல்யாணம் ஆச்சு. பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை லதா. பையனும் பொண்ணும் பீச்சுக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வரலன்னு தான் சொன்னோம். இருந்தாலும் சரி அம்மா நீங்களும் வாங்க, காயும் வாங்கன்னு பையன் சொன்னான். சரி, நாங்கள் மட்டும் போனால் நல்லா இருக்காது, நீங்களும் வாங்கலாம், எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பீச்சுக்கு போயிட்டு வரலாம்.
அக்கா, அவங்க புதுசாக கல்யாணமானவங்க, பீச்சுக்கு தனியாக அனுப்பி வைங்க. நம்ம கூட போனால் நல்லா இருக்குமாக்கா? அதெல்லாம் வேண்டாக்கா, நீங்கள் போயிட்டு வாங்க.
ஆமாக்கா, அவங்க சொல்கிறது கரெக்டு தான். அவங்க புதுசாக கல்யாணமானவங்க, அங்கே எங்கே போவாங்க, பிடிச்சதை வாங்கி சாப்பிடுவாங்க. நம்ம எங்கே கூட இருந்து தொந்தரவு பண்ண, அவங்களே போயிட்டு வர சொல்ல வேண்டியது தானே. இல்லை தான், நானும் அதை தான் சொன்னேன். அவன் தான் கேட்க மாட்டேங்கிறான். அம்மா வாங்க போயிட்டு வரலாம், அவள் ஆசைப்படுறா அப்படின்னு சொன்னான். சரி, அதனால தான் நாங்கள் கிளம்பலான்னு முடிவு பண்ணோம். தனியாக போகிறதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி நீங்களும் வருவீங்க, எல்லாம் ஜாலியாக ஒன்றா போயிட்டு வரலாம் அப்படின்னு கூப்பிடலான்னு வந்தேன். போகலான்னா போகலாம் வாங்க.
சரி அக்கா இவ்வளோ தூரம் கூப்பிடுறாங்கல்ல, அதா போலாம் வா.
சரிங்க, நானும் பசங்களை போய் கிளம்ப சொல்கிறேன். சரிக்கா, நீங்களும் போய் புறப்படுங்க, நாங்களும் கிளம்பிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். சரி லதா, நானும் போய் புறப்படுறேன். அவங்ககிட்ட சொன்னால் இன்னும் சந்தோஷப்படுவான், நீங்களும் வரீங்கன்னா.
இங்கே பாருல தான் உன் பிள்ளைங்க கிட்ட சொல்லிடு, அங்கே வந்து அது வேணும் இது வேணும்ன்ட்டு நீ அடம் பிடிக்கக்கூடாது. நான் வாங்கி தரதும் வாங்கிக்கணும்.
ஆமாம், இல்லைன்னா மட்டும் இவர் அதே இதுன்னு வாங்கி கொடுத்துருவாரு. எங்கேயாவது கூட்டிகிட்டு போகிறது வருஷத்தில் ஒரு தடவை. அதுவும் அந்த அக்கா வந்து சொல்லிட்டு போகிறதுனால கூட்டிகிட்டு போகிறேங்கிறீங்க. இதில் வேறு இதை வாங்கி தரக்கூடாது, அதை வாங்கி கொடுக்கக்கூடாதுன்னு இப்பயும் வேறு ரூல்ஸ் போடுறீங்களா? டேய், ஒழுங்கா ரிமோட் எங்கிட்ட கொடுத்துட்றேன், அடி வாங்கிட்டு போயிடாத.
போடி, தர முடியாது, நான் தான் பார்ப்பேன். இங்கேருந்து வந்து மரியாதையாக போயிடு.
டேய், ஒழுங்கா ரிமோட் தந்துடுறா, இல்லைன்னா அம்மா கிட்ட சொல்லிடு வேண்டாம். ரெண்டு பேரால சண்டை போடாமல் இருக்கவே முடியாதா? அங்கே வரைக்கும் சத்தம் கேட்குது.
அம்மா, நான் டிவி பார்த்தாலே உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. என்கிட்ட வந்து ரிமோட்டுக்காக சண்டை போட்டுக்கிட்டே இருக்கா. இவளை இங்கேருந்து போக சொல்லுங்கம்மா.
யாரும் டிவி பார்க்க வேண்டாம், ரெண்டு பேரும் போய் கிளம்புங்க. கிளம்பணுமா? எங்கே கிளம்பணும்? அது எப்படி இவ்வளோ நேரம் சண்டை போட்டுட்டு இருந்தா கிளம்பணும்னு சொன்னாலும் அவன் முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம். அதெல்லாம் அப்படிதான். எங்கே போகணும்னு சொல்லுங்க. அது ஒன்றும் இல்லை, பத்மாக்கா பீச்சுக்கு போகலாம் அப்படின்ட்டு அவங்க பையன் சொன்னாங்களாமா, எல்லாரும் ஒன்றா சேர்ந்து. சரி நீங்களும் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி அதான் போயிட்டு வரலான்ட்டு. சரி சீக்கிரம் கிளம்புங்க, டைம் ஆகுது.
அதானே பார்த்தேன், நீங்களாவது எங்களை பீச்சுக்கு கூட்டிகிட்டு போகிறதாவது. அவங்க சொன்னாங்கன்ட்டு பீச்சுக்கு கூட்டிகிட்டு போகிறீங்க. சரி, எப்படியோ ஒரு வழியாக பீச்சுக்கு கூட்டிகிட்டு போகிறீங்கன்னு பிளான் பண்ணியிருக்கீங்க, அது வரைக்கும் சந்தோஷம்.
காயு, காயு. என்னம்மா சொல்லுங்க. கிளம்பியாச்சா காயு? அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க? அம்மா, அண்ணனும் அண்ணியும் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. நான் ரெடி ஆயிட்டேன், போலாமா? அத்தை, ரெடி ஆயிட்டீங்களா? போலாங்களா? போறதுக்கா நிற்பாங்க, பின்ன சும்மா நிற்பாங்களா? எல்லாம் கிளம்பி நிற்கிறோம், போலாமான்னு வேற கேட்குறேன். போகலாம். அவன் எங்க?
போலாமா? எல்லாம் ரெடியா? வாங்க போகலாம், டைம் ஆகுது.
வந்துட்டியா லதா? போலாமா? சாரிக்கா, கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. எங்க லதா உங்க வீட்டுக்கார காணோம்? இதோ வந்துட்டு இருக்கிறாங்க, வராங்க வராங்க.
எல்லாரும் போலாமா? கிளம்பியாச்சா?
எப்பயுமே தனியாக தான் பீச்சுக்கு வருவோம். இப்போ ஃபேமிலியாக வந்திருக்கோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க.
ஆமாம், எனக்கும் இது கனவு மாதிரி இருக்கு.
அப்பா சாமி, காலே முடியல. இன்னும் எவ்வளோ தூரம் தான் அப்படி நடக்கிறது? என்னக்கா, பீச்சுக்கு வந்து நடக்க முடியலன்னு சொன்னா எப்படிங்கக்கா? இன்னும் நம்ம நடந்து தான் ஆகணும். நான் என்ன சின்ன பிள்ளையா? என்னால் நடக்க முடியல.
அக்கா, இவங்க கூட பீச்சுக்கு வந்தாலே போர் அடிக்குதுங்கக்கா. நடக்கிறதுக்கே எவ்வளோ நேரம் பண்ணுறாங்க. இன்னும் பீச்சை போய் எப்போ பார்க்கறது?
இருடா, நைட்டுக்குள்ளே போயிடுவோம்னு நினைக்கிறேன். எப்பா சாமி, நடந்து நடந்து கால் வலி தான் மிச்சம். எவ்வளோ அழகா இருக்குல்ல அலை, பார்த்தீங்களா?
ஏங்க ஐயோ, நீயும் போய் காலை நினைக்கலாம்ல, போ.
இல்லைன்னா எனக்கு அந்த மண்ணெல்லாம் ஒட்டிச்சுன்னா எனக்கு பிடிக்காது. அதனால தான் நான் தள்ளி நிற்கிறேன். பீச்சுக்கு வந்து மண் ஒட்டாம இருக்குமா? போங்க ஐயோ, போய் காலை நனை. அப்புறம் ஏன் அண்ணி நீங்கள் நனையாம இருக்கீங்க? நீங்களும் வந்து நனைய வேண்டியதானே? எல்லாம் உங்கள் அண்ணனால தான். உங்கள் அண்ணனையும் வந்து நனைய சொல்லு, ஜாலியாக நனையலாம். எப்படியோ ஒரு வழியாக இவங்க கூட சாயங்காலமாவது வந்து பீச்சை பார்க்க முடிஞ்சிச்சுடா.
ஆமாம் ஆமாம், நான் பீச்சை பார்க்காமலே வீட்டுக்கு போயிடுவோமோன்னு நினச்சேன்.
ஏன்க்கா இப்படி வந்து உட்காந்துட்டீங்க? நீங்கள் போய் காலை நினைக்கலையா? இந்த மனுஷன் எங்கேயோ போனாரு, இன்னும் ஆளை காணும் பாருங்கக்கா. வருவான் வருவான், இங்கே தான் எங்கேயாச்சும் போயிருப்பான், வருவான், நீ உட்காரு. நான் போய் காலை நினைக்கல, என்னால் கால் வலியே தாங்க முடியல. எப்பா, எங்கே போயிருந்தீங்க? அம்மா இவ்வளோ நேரம் உங்களை காணும் தேடிட்டு இருந்தாங்க.
ஒன்றும் இல்லை, பாத்ரூம் போயிட்டு வந்தேன்.
ஆமா, இன்ன வரைக்கும் எங்கே போயிருந்தீங்க? இவ்வளோ நேரம் நான் உங்களை காணும் தேடிட்டு இருந்தேனே.
இப்போதான் பிள்ளைங்க கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், பாத்ரூம் போயிட்டு வந்தேன்.
உங்களுக்கு எங்கே போனாலும் இந்த பாத்ரூம் தேடுறது தான் வேலையா? அது எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலாம்ல.
பா சாமி, இங்கே வந்து சண்டை போடாதீங்க. ஜாலியாக இருக்கலாம் தான் வந்திருக்கோம். தயவு செஞ்சு சண்டை போடாதீங்க. உங்கள் அம்மாக்கு என்ன ஏதாவது சொல்லலைன்னா தூக்கமே வராது.
வாங்க, போய் காலை நினைக்கலாம்.
வேண்டாம் வேண்டாம், என் ஷூவெல்லாம் பாழாயிரும். நீயும் காயும் போய் காலை நனைங்க போங்க.